TubeTamil வணக்கம். கொரோனா தடுப்பு மருந்து 90% வெற்றி. அமெரிக்காவில் இருக்கின்ற பிப்சர் மருந்து நிறுவனம் இந்த தகவலை அறிவித்திருக்கின்றது. தொடர்ந்து 1, 2, 3 என்று 3 கட்டங்களில் மூன்றாவது கட்டத்தை முடித்ததன் பின்னதாக 90 வீதமானவர்களுக்கு ஒவ்வொரு 10 பேருக்கும் 9 பேர் என்கின்ற அடிப்படையில் இந்த மருந்து கொரோனாவை தடுப்பதில் வெற்றி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இதை விரைவாக பாவனைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் அமெரிக்காவில் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் ஆகியோர் முன்னெடுக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாழ்த்துக்களை கூறினாலும் அதை பரவலாக்கம் செய்வதற்கு காலம் எடுக்கும் என்று தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் ஆகிய இருவரும் தம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள் 4 தலைப்புகளின் கீழ். முதலாவது, கொரோனா தொற்றை தடுப்பது, நாட்டை காப்பாற்றுவது. இரண்டாவது, வீழ்ச்சியடைந்துவிட்ட பொருளாதாரத்தை தடுத்து அந்த வீழ்ச்சியை நிறுத்தி மறுபடியும் பொருளாதாரத்தை உரிய இடத்திற்கு கொண்டு செல்வது. மூன்றாவது, நீதித்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற பாரபட்சங்களை மாற்றி நீதி விரைவாகவும் அனைவருக்கும் பொதுவாகவும் செல்லக்கூடிய வகையில் மாற்றி அமைத்தல். காலநிலை பருவநிலையால் அமெரிக்க காடுகளே எரிந்து கொண்டிருக்கின்றன, இதனால் அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது என்று 4 விவகாரங்களை தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். வெளிநாட்டு கொள்கையில் அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை இன்னமும் வெளியிடவில்லை. இருந்தாலும் இந்த 4 விவகாரத்திலே கொரோனா தடுப்பு மருந்துதான் முக்கியமானது. ஏனென்றால் அந்த செய்தி அறிந்ததும் பங்கு சந்தையில் திடீரென உயர்வு ஏற்பட்டிருக்கின்றது. விமான சேவைகளுக்கு புதிய மகிழ்ச்சி செய்தியாக இது இன்று மாலை கிடைத்திருக்கின்றது. மேலும் உல்லாச பயண கைத்தொழிலானது புதிய உத்வேகத்துடன் மலரப்போகின்றது என்கின்ற செய்தியும் வந்திருக்கின்றது. கொரோனா தடுப்பு இரண்டாவது அலையில் பெரும் துன்பங்களை அடைந்து கொண்டிருக்கின்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு இது மகத்தான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதேவேளை ஜோ பைடன் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை மிக விரைவாக கொண்டு வருவதற்காக சில சத்திய பிரமாணங்கள் போன்ற முடிவுகளை எடுத்திருக்கின்றார். முதலாவதாக, கொரோனா தடுப்பு மருந்து விவகாரத்திற்கு ஜோ பைடன் ஒரு நிபுணர் குழுவை நியமித்திருக்கின்றார். இந்த நிபுணர் குழு எத்தகைய கருத்துக்களை கூறுகின்றதோ அதை ஏற்று அந்த அறிஞர்களினுடைய பேச்சை நிராகரிக்காமல் தாம் நடப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் தனக்கு சார்பாக கருத்துரைக்காவிட்டால் மருத்துவ வைரஸ் துறை பிரிவு நிபுணர்களினுடைய கருத்தையே உதாசீனம் செய்தது தெரிந்ததே. உதாரணம், அன்டோனியோ பவுச்சிக்கு எதிராக அவர் கூறிய கருத்துக்கள். இரண்டாவதாக, ஜோ பைடன் நாடு முழுவதும் இலவசமாக கொரோனா பரிசோதனையை நடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். மூன்றாவதாக, நம்பிக்கையாக இருப்போம், வெளிப்படை தன்மையாக எல்லோருக்கும் தெரியக்கூடிய வகையில் தாம் கருத்துக்களை முன்வைப்போம் என்றும், நடைபெறும் அத்தனை விவகாரங்களுக்கும் சீனாவினால் தான் வந்தது, உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் வந்தது என்று கூறாமல் தமது செயல்களுக்கு தாமே பொறுப்பு கூறுவோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் கொரோனா தொற்றை அவர்கள் வெற்றி கொள்வதற்கான முயற்சிகளை இப்பொழுதே தட்டிவிட்டு இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அடுத்தபடியாக நடுத்தர வர்க்கம் கொரோனா காரணமாக வேலை இழந்து பெரும் பொருளாதார நெருக்கடி, தற்கொலை செய்ய வேண்டிய நிலையில் கூட கணிசமானவர்கள் வரக்கூடிய அளவிற்கு விரக்தி நிலையை அடைந்திருக்கின்றார்கள். உடனடியாக இந்த நடுத்தர வர்க்கத்தை மீட்டெடுப்பதற்கான பணிகளை முடுக்கி விடும்படி ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். தேர்தல் முடிவுகளுக்கு பின்னதாக நாட்டில் மறுபடியும் துவேசம் தலைத்தளக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. துவேசத்தை களைந்து எறிவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக முடுக்கிவிடும்படி அவர் கூறியிருக்கின்றார். இதற்கான விசேட சட்ட நடவடிக்கைகள் துவேசத்தை பாவிப்போர் மீது பாய வேண்டும் என்பது ஜோ பைடனுடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்தபடியாக வருமான ஏற்றத்தாழ்வு அமெரிக்காவில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அனைத்து முரண்பாடுகளும் வருமான ஏற்றத்தாழ்வில் இருந்துதான் உருவாகின்றன. ஆகவே அந்த ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும்படி கூறியிருக்கின்றார். இவை அனைத்தும் அமெரிக்க அதிபர் எடுத்த நடவடிக்கைகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஜோ பைடன் தனக்கான ஓர் அரசியல் நிகழ்ச்சி திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என்ற அளவிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல காரியங்களை செய்திருக்கின்றார். அவர் எதையெல்லாம் செய்தாரோ அவற்றையெல்லாம் நிறுத்தி கொண்டாலே ஜோ பைடன் மகத்தான வெற்றி பெற்ற தலைவராகி விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் சீனா கூட ஜோ பைடனை ஆதரிக்க தயங்குகின்றது. ஏனென்றால் உலக நாடுகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது வைத்த நம்பிக்கையை விட ஜோ பைடன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் சீனாவிற்கு எதிராக ஒரு பெரிய அணியை அவர் திரட்டி விடுவார் என்று சீனா அஞ்சுகிறது என்பது ஒரு கருத்தாக இருக்கின்றது. மேலும் பயண தடைகள் போட்டு பல மத்திய கிழக்கு நாடுகளை அமெரிக்க அதிபர் அவமானப்படுத்தி இருக்கின்றார். இந்த நாடுகளும் தடைகளில் இருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று கூற முடியாது. ஆகவே ஜோ பைடனுடைய வரவு காரணமாக பல்வேறு நன்மைகள் நடைபெறப் போகின்றன என்பது இதுவரையான தகவலாக இருக்கின்றது. மறுபுறம் அமெரிக்காவினுடைய பெண் உப அதிபராக ஒரு கருப்பின பெண், அதுவும் இந்திய பின்னணியை கொண்ட பெண்மணி ஒருவராகிய கமலா ஹாரிஸ் வந்திருப்பது இந்தியாவில் இப்பொழுது கணிசமான கவன ஈர்ப்பை பெற்றிருக்கின்றது. தேர்தலில் வெற்றி பெறும் வரை கமலா ஹாரிஸ் என்பவரை பற்றி இந்தியா அதிகம் அலட்டிக் கொள்ளவில்லை. வெற்றிக்கு பின்னதாக அவரை பற்றி இப்பொழுது பிரஸ்தாபிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். கமலா ஹாரிஸ் தான் ஓர் இந்தியர் என்று வெளிப்படையாக சொல்லாமல் கருப்பர் என்று சொல்வதன் மூலமாக ஆப்பிரிக்க கருப்பர்களினுடைய வாக்கு வங்கியையும் கவர்ந்தெழுத்திருக்கின்றார். எனவேதான் அவர் இதுவரை தான் ஓர் இந்தியர் என்கின்ற கோணத்தில் தன்னுடைய பிரச்சாரங்களை அழுத்தி முன்வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இப்பொழுது இந்தியாவில் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற செல்வாக்கும் பிரபலமும் இந்தியாவில் இருக்கின்ற பெண்களுக்கு கமலா ஹாரிஸ் போல தாமும் ஒரு முன்மாதிரியாக வர முடியும் என்கின்ற புதிய நம்பிக்கையை பெண்களுக்கு அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார் என்றால் அது மறுப்பதற்குரியது அல்ல. எப்படி கல்பனா சாவ்லா என்ற பெண்மணி அமெரிக்காவின் விண்வெளி துறையில் சாதனை படைத்த வீராங்கனையாக இருந்து மறைந்தாலும் அவருக்கு அடுத்தபடியாக இப்படி ஒரு பெண்மணியினுடைய பேரை அவர்கள் உச்சரிப்பதில் பெருமை அடைகின்றார்கள். இவ்வாறு ஜோ பைடனுடைய வரவுக்கு பின்னதாக பல விடயங்கள் நல்ல பக்கமாக திரும்பிக் கொண்டு இருப்பது உலக மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இது TubeTamil காணொளிக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.